கண்ணா.
வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை, வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை, திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கே பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை பைங்கமல தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு இப்பரே சுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவர் எம் பாவாய். எங்கும் திருவருள் பெற்று இன்புருவர் எம் பாவாய்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். இறைவனின் திருவடிகளாகிய மெய்ப்பொருளையே திருப்பாவையாய் அருளிய அன்னை ஆண்டாளின் சங்கத் தமிழ் மாலை. யோக விளக்க உரை திரு ஞானதேசிகன் சிவயோகி சிவக்குமார்.
அன்னை ஆண்டாள் இந்த உலகத்திற்கே ஓர் அற்புத ஞானத்தை திருவடி உபதேசமாய் திருப்பாவையின் மூலம் வழங்கியுள்ளார். இந்த திருப்பாவையை கண்டுகொண்டவர்க்கும் அதில் பாவை நோன்பு செய்தவர்க்கும் ஞானம் கைவரப்பெறும். இந்த பாவையில் நோன்பு செய்து அதனோடு ஒன்று கூடியவர் இறைவனை தன்னுள் உணர்ந்தவரே ஆவார். அன்னை ஆண்டாள் பெண்ணாக இருந்ததால் இறைவனையே தன் காதல் தலைவனாகவும் தன்னை அவன் காதலியாகவும் பாவித்துக் கொண்டு யோகத்தின் இன்னும் ஒரு பாதையை நாயகன் நாயகியாய் திருப்பாவை மூலம் பறைசாற்றுகிறார். இந்த எளிமையான பாவை நோன்பு செய்யும் முறையை பின்பற்றி பலரும் இறைநிலையை சாதித்துள்ளார்கள். அன்னை ஆண்டாள் செய்த பாவை நோன்பை செய்யாமல் ஒரு மனிதன் கூட இறைநலம் பெற முடியாது. இங்கு வந்து வாழ்ந்து சமாதி சாதித்த அத்தனை மனிதர்களும் பாவை நோன்பு செய்தவர்களே. அவர்கள் எழுதிய பாடல்களும் பாவையை மறைமுகமாக பாடுகின்றன. இந்த பாவை நோன்பு செய்யாமல் இறை தேடல் உள்ள ஒரு மனிதனும் இறைவனை தெரிந்து கொள்வதற்கோ அல்லது இறைவனோடு கலப்பதற்கோ எந்த சாத்தியமும் இல்லை. இறை தேடல் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் நிச்சயம் குரு அவசியம். வெறும் உடலை வளைத்து காட்டும் பயிற்சிகளாலும் மூச்சை இழுத்துவிடும் பயிற்சிகளாலும் முத்திரை பிடிப்பதாலோ பந்தங்களை கட்டுவதாலோ ஒருபோதும் ஞானமோ முக்தியோ அடைய முடியாது. பாவை நோன்பு செய்ய, திருவடி தவம் செய்ய, மெய்ப்பொருளை உபதேசமாக பெற, யோகத்தின் உண்மையை உண்மையாகவும் எளிமையாகவும் தெரிந்து கொள்ள இறைத்தேடல் உள்ள மனிதர்கள் மட்டும் யோக குடிலுக்கு வாருங்கள். அன்னை ஆண்டாளின் வழி நின்றே திருப்பாவை நோன்பு செய்து திருவரங்கன் அருள் பெறுவோம், பிறவி பிறப்பறுப்போம். வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை அன்னையாண்டாள் பாவை நோன்பு செய்து கண்ணபெருமானோடு ஒன்று கலக்கும் யுக்தியை வங்கக்கடல் கடைதல் என்று பறைசாற்றுகிறார். ஏன் வங்கக்கடல் என்றால் அது வளமாகவும் வளம் தருவதாய் இருப்பதாலும் ஆகும். இந்த உலக வாழ்க்கைக்குரிய விஷயங்கள் இடமாகவும் ஆன்மலயத்திற்குரிய விஷயங்கள் வளமாகவும் நடக்கின்றன. இந்த இருவரும் சூட்சுமத்தை உபதேசம் அறிந்தவரே உணர்வார். வங்கக்கடல் என்றால் வற்றாத கடல் என்று அர்த்தம். அது அள்ள அள்ள குறையாத ஞானக்கடல், எப்பொழுதும் வழிந்து கொண்டும் உருகிக் கொண்டும் இருக்கும் பாவை கடல். இந்த மெய்ப்பொருளாகிய திருப்பாற்கடலை கடைதலே பாவை நோன்பாகும். இந்த பாவையை உண்மையான இறைத்தேடல் உள்ளவனே குருவை அடைந்து தெரிந்து கொள்கிறான். அந்த வற்றாத வங்க கடலாகிய மெய்ப்பொருளை பாவை நோன்பால் கடைந்து கொண்டிருப்பவனே மாதவன். இந்த வங்கக்கடல் கடைந்த மாதவன் மட்டுமே மாதவம் செய்பவனாவான். இந்த பாவை நோன்பை செய்பவன் மட்டுமே தான் பிறந்ததற்கான கருமம் செய்கிறான். மற்றவர் எல்லாம் அவம் செய்து அல்லல் படுகிறார்கள். இந்த பாவையாகிய மெய்ப்பொருளோடு ஒத்திசைவு கொள்பவரே உயிர் வாழக்கூடியவர். மற்றவர்கள் எல்லாம் செத்தவர்களாகவே எண்ணப்படுவார்கள். பொதுவாக தவம் செய்தல் என்றாலே இமயமலைக்கு செல்வதுதான் என்று பலர் பேசுகிறார்கள். ஆனால் நம் பாவையாகிய மெய்ப்பொருளே இமயமலையாக இருக்கும் சூட்சுமத்தை அறியாதவர்களாகவே பலர் கைலாய யாத்திரை மேற்கொள்கிறார்கள். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைந்து திரிந்து ஊர் சுற்றுகிறார்கள். இந்த உண்மையை உணர்ந்து கொண்டவனும் பாவை நோன்பிலேயே எல்லாவற்றையும் பார்த்து தெரிந்து உணர்ந்து கொண்டவனாயிருக்கும் மாதவனே பாவை நோன்பின் முழுமையை அடைந்து பாவை நோன்பாலே அவன் உயிரின் ஓசையாகிய நாதத்தை கேட்கும் கேசவனாய், செவிச்செல்வம் அடைந்தவனாய், எல்லாவற்றையும் முடிக்கக்கூடியவனாய், உலகின் அத்தனை ஞான விஷயங்களையும் தன் பாவைக்குள்ளேயே அடக்கியவனாய், ஏகமாக இருப்பதை தன் பாவைக்குள்ளேயே கண்டவனாய், கேள்விகள் அற்றவனாய், சதா சர்வகாலமும் கேட்கக்கூடிய சப்தத்தை ரசித்தவனாய், அந்த நாத சப்தத்திலேயே தன்னை வைத்திருக்கும் கேசவனே மாதவம் செய்தவனாய் வங்கக்கடலாகிய பாவையை கடைந்து கொண்டிருப்பான் என்று அன்னையாண்டாள் தானும் பாவை நோன்பு செய்தே இந்நிலையை அடைந்ததாக பறைசாற்றுகிறார். அன்னையாண்டாள் தன் தோழிமார்களோடு இந்த பாவை நோன்பை செய்ய வந்தார். ஆனால் முழுமையை அடையும் வழியில் அந்த தோழிமார்களை ஆண்டாளோடு காண முடியவில்லை. இறை தேடல் உள்ளவர்கள் கூட்டமாக ஒரு ரகசியத்தை தெரிந்து கொண்டாலும் ஒரு குறிப்பிட்ட பக்குவத்திற்கு அவரவர் தயாராகையில் ஒவ்வொருவரும் தனித்தனியாகவே இறைவனாகிய கண்ணபெருமானோடு ஒன்றிணைகிறார்கள். கூட்டமாக ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்வதில் பயன் இருக்கிறது. ஆனால் முழுமை அவரவர் முயற்சிக்கும் குரு பக்தியின் நம்பிக்கையாலுமே நிறைவை அடைகிறது. குருவே உணர்வுடைய மனிதனுக்கு இறை தரிசனத்திற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகிறார். எனவே அன்னை ஆண்டாளும் குருவாக இருந்தே தன் தோழிகளுக்கு நிறைவான இறை தரிசனத்திற்கான நல்வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். இந்த நோன்பை ஆரம்பித்த அன்னை ஆண்டாள் அதை தொடங்கிய இடத்தில் முடிக்கவே கண்ணனாகிய கேசவனை மாதவனை வங்கக்கடல் கடைந்தே அழைக்கின்றார். பிறவியின் பயனை அடைகின்றார். வாருங்கள், நாமும் அங்கத்தில் உள்ள வங்கக்கடலை கடைவோம், பிறவி பிறப்பறுப்போம். திங்கள் திருமுகத்து செயலையார் சென்றிரஞ்சி. அன்னையாண்டாள் வங்கக்கடலாகிய தன் பாவையை கடைந்து மாதவம் செய்து தன் தலைவனாகிய கேசவனை கண்களில் நீர் பெருக காதலோடு பாவை நோன்பு செய்து தன் பாவையிலேயே கண்ணபெருமானின் வரவை எதிர்பார்க்கிறார். இங்கு நிலவையே பலர் திங்களுக்கு பொருளாக கொள்கின்றனர். ஆனால் திங்கள் என்பதற்கு நீர் என்றும் நிலவு என்றும் இருபொருள் தரும் அர்த்தம் இருக்கிறது. மேலும் இங்கு அன்னை ஆண்டாள் பாவை நோன்பு செய்தமையால் திங்களின் தன்மையாகிய குளிர்ச்சியை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏனெனில் நிலவை கண்களுக்கு குளிர்ச்சியாகவும் காணலாம், குளிர்ச்சியை நீருக்கான தன்மையாகவும் கொள்ளலாம். அன்னை ஆண்டாள் பாவை நோன்பு செய்து முழுமை அடைந்து விட்டதனால் அவருடைய பாவை குளிர்ந்து விட்டது. குளிர்ந்த அந்த பாவை இனி இயல்பாகவே பாவை நோன்பிலேதான் இருக்கும். அவருடைய முகம் பாவை நோன்பாலே அழகாக மாறிவிட்டதனால் தன் தலைவனாகிய கண்ணபெருமானை அவ்வளவு குளிர்ச்சியோடும் அழகு முகத்தோடும் இயல்பான பாவை நோன்போடும் கண்ணனை நினைத்து இறைஞ்சி வேண்டுகிறார். இந்த பாவை நோன்பு செய்தவர்க்கு இறைவன் மீது தீராத காதல் ஏற்படுவதால் அவர்களின் கண்ணில் எப்பொழுதும் நீர் பெருகிக் கொண்டே இருக்கும். பொதுவாக தீராத துன்பத்தில் உள்ளவர்களுக்கு இயல்பாகவே தன் நிலையை நினைத்து அழுகை பொங்கி வழியும். தன்னுடைய நிலையை நினைத்து யார் கண்ணீர் விட்டு அழுகிறார்களோ அவர்களின் அந்த அழுகை மார்புக்கு கழியும். அது மார்கழி திங்களாகவும் மாறிவிடும். ஆனால் அது பாவையில் தாக்கத்தை உண்டாக்காது, மன ஆறுதலை மட்டுமே தரும். அழுகைக்கும் பாவை நோன்பிற்கும் சம்பந்தம் உண்டு. ஆனால் பாவை நோன்பு அதுவல்ல. இறை தேடலில் காதலாகி கசிந்து உருகும் ஒருவருக்கும் தன் பிரச்சனையால் அழுகின்றவனுக்கும் அடிப்படையில் மாற்றம் இருக்கிறது. இறைவனுக்காக வழியும் கண்ணீரே மார்கழி திங்களாகும். நீர் வடிந்து உலர்ந்த இடமே நித்தியத்தை அடையும். ஒரு ஞானியின் பார்வையிலும் குழந்தையின் பார்வையிலும் பாவை நோன்பு இயல்பாகவே நடக்கிறது. இந்த நீர்வழியும் அழகான முகத்தோடு அன்னையாண்டாள் தன் தோழிகளோடு பாவை நோன்பு செய்து கண்ணனை அடைந்து விட்டார். இருந்தும் இந்த கண்ணீர் மார்கழி திங்களாய் திருமுகத்தில் வெளிப்பட்டு வழிகிறது. இந்த மாதவத்தை செய்தே எல்லோரும் நம் தலைவனாகிய கண்ணபெருமானை சரணடைந்து அவனிடம் வேண்டி கனிந்து உருகி அழுது அவனை பெற்றால் மட்டுமே பிறவி பிறப்பறுக்கலாம் என்று அன்னையாண்டாள் எப்பொழுதும் பாவை நோன்பிலேயே நம்மை இருக்கவும் அதை செய்யவும் மட்டுமே சொல்கிறார். அங்க பறைகொண்ட வாற்றை அணி புதுவை. இந்த தேகம் முழுவதுமாக உற்சாகம் அடைவதற்கு, குளிர்ச்சி அடைவதற்கு பாவை நோன்பு செய்ய வேண்டும். இந்த தேகத்தில் மார்கழி திங்கள் வெளிப்படும் இடத்தில் நின்று நாங்கள் பறை செய்வது என்னவென்றால், எல்லோரும் அணியணியாய் புதுவையாகிய பாவைக்குள் புகுந்து நின்று பாவை நோன்பு செய்து பரமனை அடைய வேண்டும். இந்த தேகம் முழுவதும் சரியாக இருக்கும் பொழுதே நம் இறைவனாகிய கண்ணனை அடைய வேண்டும். நமது அங்கத்தில் குறை வந்துவிட்டால் இறைவனை அடைய முடியாது என்றே அன்னையாண்டாள் பறை செய்கிறார். இந்த உலகில் மனிதனாய் பிறந்த எல்லோரும் சாதி, மொழி, மத, இன வேறுபாடின்றி பாவை நோன்பு செய்வோம். குருவானவர் நம் ஒவ்வொருவருக்கும் காட்டிக் கொடுத்த மெய்ப்பொருளை நாம் பாவை நோன்பாலே கடைவோம். அந்த புதுவையாகிய பாவையை கடைந்து கடைந்து அதை புது வைகுந்தமாக்குவோம். அந்த வைகுந்த சொர்க்கவாசல் கதவை திறந்தே அணியணியாய் பாவை நோன்பு செய்த அடியார்களாய் ஆண்டாளின் வழி நின்றவர்களாய் நம் கணவனாகிய கண்ணபெருமானை அடைவோம். அவனோடு பாவையில் கூடுவோம், பிறவி பிறப்பறுப்போம். நம் தலைவனாகிய இறைவனை அடைவதற்கு பாவை நோன்பே தலை சிறந்த உபாயம் என்று கூறி அன்னை ஆண்டாளின் புகழையும் பாவை நோன்பையும் உலகறிய பறை செய்வோம். பைங்கமல தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. பைங்கமலம் அதாவது பழமை வாய்ந்த கமலம். கமலம் என்பது தாமரையாகும். அது நம் மெய்ப்பொருளில் கமலமாகவும் நம் பாவை மீது கமல கண்ணனாகவும் உள்ளது. இந்த விஷயத்தை குருவானவரே விளக்கிச் சொல்லி பாவை நோன்பு செய்யும்படி நமக்கு அருள் செய்கிறார். இந்த பாவை நோன்பின் மூலம் நாம் செய்வது என்னவென்றால் வெண் தாமரையாகிய நம் பாவையை செந்தாமரையாக மாற்றுவதே ஆகும். அப்பொழுதுதான் இந்த கமலம் தன் இதழை நம் மெய்ப்பொருளில் விரிக்கும். இந்த கமலம் மலர்ந்தால் மட்டுமே அது முழுமையடையும். முழுமையடைந்த கமலமே பிறவிதோறும் வந்து கொண்டிருக்கும் நினைவுகளையெல்லாம் தரும். இதை தெரிந்து கொண்டால் மட்டுமே பிறவி பிறப்பறுக்க முடியும். இந்த உண்மையை தெரிந்து கொண்ட கோதையாகிய அன்னை ஆண்டாள் தன் இறைவனாகிய கணவனாகிய பட்டர்பிரானுக்கு பட்டத்து பிராட்டியாயிருந்து தன் பாவையில் செய்ய வேண்டிய எல்லா சேவைகளையும் செய்து கண்ணபெருமானின் அருள் பெற்றே இந்த சங்க தமிழ் மாலையாகிய திருப்பாவையை அருளிச் செய்துள்ளார். இந்த பெண்மணி, இந்த கோதை, இந்த ஆண்டாள் நாச்சியார், இந்த தெய்வ திருமகள் சொன்ன சங்க தமிழ் மாலையாகிய இந்த முப்பது பாசுரங்களையும் படித்து உணர்ந்து கொள்பவர் இந்த உலகில் மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்காமல் தப்பித்துக் கொள்வார். இது கண்ணன் அருள் பெற்ற அன்னை ஆண்டாளின் திருவாக்காகும். இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். இந்த உலகில் இங்கு பிறப்பெடுத்த அத்தனை மனிதர்களுக்கும் இந்த பரிசாகிய பொக்கிஷம் கொடுக்கப்பட்டுள்ளது. நமக்கு பரிசாக கொடுக்கப்பட்டுள்ளதை நாம் அறியாமல் இருக்கிறோம். தெளிந்த குருவின் தீர்க்கமான உபதேசத்தால் நாம் நம்முடைய தூக்கமாகிய மயக்கம் தரும் இரண்டு இமைகளையும் திறந்து நமது அழகான முகத்தில் சிவந்த கண்களாக வெளிப்பட்டு நின்று நாதமாகிய சங்கொலி சப்தத்துடன் இறை தரிசனமளிக்கும் திருமாலை பார்த்தால் போதும். அந்த திருமாலை பார்ப்பவனே பார்ப்பான். அந்த இறை நாதத்தை கேட்டவனே கேசவன். இந்த பேருண்மையை உணர்ந்தவனே மாதவன். இந்த மாதவன் ஒருவன் மட்டுமே பிறவி பிறப்பறுத்தவன், பிறவி பெருங்கடல் நீந்தியவன். அந்த ஈடு இணையில்லாத பெருமாள் நமக்கு நாத செல்வத்தை அளித்து பாவை நோன்பின் முழுமையை அளித்து நம்மை முழுமையடையச் செய்து விடுவான். இந்த பாவை நோன்பு செய்தவன் திருமாலாகவே மாறிவிடுவான். இறைவனும் அவனும் வெவ்வேறு அல்ல. அந்த இறை தரிசனம் கிடைக்கப்பெற்ற மனிதன் இங்குதான் அங்குதான் இல்லை, எல்லா இடத்திலும் ஆகச்சிறந்த பெருமையும் நற்பெயரையும் பெற்று விடுவான். இந்த திருப்பாவையின் முப்பது பாசுரங்களும் தப்பாமே எவன் ஒருவன் மாதவனாக இருக்கிறானோ, திருப்பாவை தவம் செய்கிறானோ, அவன் எங்கும் கண்ணபெருமானின் திருவருள் பெற்று இன்புறுவான்.
கோதையே, தமிழ் குலவிளக்கே, நாங்கள் ஞானமடைய உதவியாக இருந்தவளே, ஞானப்பேற்றை எல்லோருக்கும் கொடுத்து உதவ வேண்டும் என்று பாட்டெழுதிய சீமாட்டியே, ஆண்டாள் நாச்சியே, என் தாயே, செல்வமே, செவிச்செல்வம் அடைந்த உன்னதமே, உத்தமியே, இறைவனை அடைந்த பத்தினியே, என் குருநாதர் சிவயோகியின் அருளுபதேசத்தாலும் யோக வழிகாட்டலாலும் என் முப்பதாவது வயதில் உன் முப்பது பாடல்களுக்கும் விளக்க உரை சொல்லி முடிக்கிறேன். அத்தையாண்டாள் என் குருநாதர் வழி நின்றே உன் புகழ் பறைசாற்றினேன். வாழிய நீ உயிருள்ளவரை உன் பாதம் பணிகிறேன். என் குருநாமம் சொல்லி கரம் குவிகிறேன். இறை அடியார்களின் பாடல்களுக்கு புதிய விளக்க உரை சொல்லுவோம். ஊருக்கெல்லாம் உண்மையை உரக்க பறையடித்து முழங்குவோம். ஆண்டாள் திரு.
தொண்டல் மணி வண்ணனுக்கு கண்ணனுக்கு மங்களம் ஜெயமங்களம் ஜெயமங்களம் சுபமங்களம் நித்யமங்களம் ஜெயமங்களம் மங்களம்.
மதம் மறப்போம், மனிதம் வளர்ப்போம், இறைமை உணர்வோம், இன்பத்தில் திளைப்போம்.
என்றும் அன்புடன் உங்கள் சிவயோகி.
இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மத்தவங்களும் பயன்பெற ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.